எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வேலியே பயிரை மேய்ஞ்ச கதை சென்னையில நடந்திருக்குங்க. அதாவது என்ன அப்படின்னா, போதைப் பொருளை தடுக்க வேண்டிய போலீசாரே போதைப் பொருளை வித்திருக்காங்க. அதாவது கடத்தல்காரங்க கிட்ட இருந்து பிடிபடுற போதைப் பொருளை அப்படியே வந்து மேலதிகாரிகள் ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாம திருடி ஆனந்த், சமீர் அப்படிங்கிற ரெண்டு பேர் திருடி ஜேம்ஸ்ங்கிற போலீஸ்காரர்கிட்ட கொடுத்துருக்காரு. அவரு அவங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு அதை வந்து வித்திருக்காரு. இப்படி வந்து விஷயம் வந்து நடந்திருக்குங்க. அதாவது மத்திய புலனாய்வு போலீசார்கள் வந்து அதை வந்து போதைப் பொருட்களை வந்து விற்பனை பண்ணதா வந்து சொல்லி இப்போ வந்து நம்ம சென்னையில ரெண்டு போலீஸ்காரங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மற்ற போலீஸ் எல்லாம் வந்து எப்படியோ இதை வந்து கண்டுபிடிச்சு அதை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா நடந்திருக்கு. அதாவது எல்லாரும் திருட வேண்டியவங்களை தடுக்க வேண்டியவங்க போலீஸ்காரங்க, கடத்தல் பண்றவங்களை பிடிக்க வேண்டியவங்க போலீஸ்காரங்க. ஆனா கடத்துறவங்களே போலீஸ்காரங்களா இருந்தா எப்படிங்க நாடு உருப்படும்? சென்னையில போதைப் பொருள் மெத்தப்பட்டவைன் அப்படிங்கிற போதைப் பொருள் வந்து கடத்தினதுக்காக போலீஸ்காரங்களை வந்து பிடிச்சிருக்காங்க. அப்படியே அவங்கள வந்து கைது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சட்டம் வந்து யார் தவறு செய்தாலும் தவறுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். வந்து ஒருத்தர் அதிகாரத்துல இருக்கிற ஒருத்தரே வந்து திருட வேண்டியது தடுக்கிறவரே வந்து போலீஸ்ல வந்து இந்த மாதிரி பண்ணா மற்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? அதாவது வந்து குற்றம் செய்யறவரே வந்து குற்றத்தை தடுக்க வேண்டியவரே குற்றம் செஞ்சா அந்த மாநிலம் எப்படி முன்னுக்கு வரும்? அந்த மக்கள் எப்படி நல்லா இருப்பாங்க? அப்புறம் குற்றவாளிகளை சொல்லவா வேணும்? அவங்க ஏராளமான குற்றங்களை தான் செய்வாங்க. ஸோ மக்களே, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு அன்னைக்கே வந்து நம்ம எம்ஜிஆர் பாடிட்டு போயிட்டாரு. எம்ஜிஆர் அவர் கண்ணதாசன் எழுதினாரு, எம்ஜிஆர் பாடினாரு. ஸோ திருடாதே பாப்பா திருடாதே அப்படிங்கிற பாடினாரு. அந்த மாதிரி வந்து நம்ம மக்கள் போலீஸார்கள் வந்து நேர்மையா இருக்கணும். மக்களும் வந்து திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி யாருக்கும் வந்து எந்த போதைப் பொருள் மேல மக்கள் வந்து இருக்கக்கூடாதுன்னு வந்து இப்ப கூட விளம்பரம் எல்லாம் கூட வந்து. ஸோ நீங்க வந்து போதைப் பொருளை வந்து தடுக்கிறது வந்து முக்கியம். அதையும் மக்கள் யூஸ் பண்ணாம இருக்கிறது மக்களுக்கு வந்து ரொம்பவும் நல்லது. அதனுடைய தீமைகள் குறித்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க இளைஞர்களே. போதை வந்து நல்ல பாதை கிடையாது. ஸோ ப்ளீஸ் ஸ்டாப் the போதை, சரிங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.